அனைத்து கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை கொள்முதல் செய்யும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமைங்க. வார வாரம் வியாழக்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நேரடியாக வந்து கொப்பரை விற்பனை செய்கிறதுக்கு கொண்டுருவாங்க. இங்கே வியாபாரிகள் வந்துங்க ஏலத்தில் கொப்பரை கொள்முதல் பண்ணுவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினைந்து மூட்டைகளில் கொப்பரை வந்து விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. மொத்த கிலோ அளவில் பார்த்தோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஒம்பது ரூபாய்க்கு வந்து கொப்பரை வர்த்தகமாக இருக்குதுங்க. கொப்பரை தரத்துக்கேற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா எழுபத்தொம்பது காசுங்க. கொப்பரை விற்பனை செய்கிற கொண்ட வியாபாரிகள்ங்க நீங்கள் மறக்காம உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸும் உங்கள் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க ஜெராக்ஸ் தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கோடும் தெரிகிற மாதிரி எடுத்துக்கொண்டு வாங்க. அப்போ தான் பணம் பட்டுப்பாடை பண்ணுறதுக்கு வந்து உதவிகரமாக இருக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம A Q S E Group YouTube channel subscribe பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.